அதான் சொல்றாங்கல்ல, எப் அந்த வேல் எப்பேற்பட்ட வேலா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு. என் வாழ்க்கை எதனால் நடக்குதுன்னா என்னுடைய எண்ணங்கள்னால் நடக்குது. முழுக்க முழுக்க எண்ணத்தினாலதான் வாழ்க்கை நடக்குது. அந்த எண்ணத்தை முருகனா மாத்தணும், முருக பக்தியா மாத்தணும்னா வாழ்க்கை சிறக்கும். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது வேல். அந்த வேல்மாறல் படிச்சு அந்த விபூதியை ஒரு தீர்த்தத்துல கலந்து வீட்டுல தெளிச்சோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள நம்ம அந்த பாசிட்டிவ் அந்த எனர்ஜியை அந்த உள்ளுக்குள்ள அந்த முருகனுடைய ஆற்றலை உணர முடியும். ஒரு காரியத்துக்கு போறோம், வேல்மாறல் படிச்சு மு முருகனுக்கு அபிஷேகமான விபூதியை நெத்தியில வச்சுட்டு போனோம்னா அந்த காரியம், நியாயமான காரியங்கள் நிச்சயமாக கைகூடும். இதை நானே பல தடவை அனுபவிச்சிருக்கேன்.